இருள் உங்களை சூழ்ந்திருக்கலாம் கடலினால் வந்த இருள் இன்னும் பலவிதமான பிரச்சனைகளினாலே உங்களை சுற்றி வெளியே வர முடியாதபடி நிறைய இருள்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம் ஆனால் ஆண்டவர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார் நான் உனக்கு ஒரு வெளிச்சத்தை நான் உனக்கு அனுப்புவேன் நான் அந்த வெளிச்சத்தை உனக்கு அனுப்பி அந்த இருளில் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன் என்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் கண் தெரியாமல் கொண்டிருக்கிற அந்த இடத்திலே கத்தருடைய வெளிச்சத்தை இந்த மாதம் நீங்கள் காண்பீர்கள் அந்த இடத்திலே கத்தர் வெளிச்சமாய் வருவார் உங்களை சுற்றி ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கும் அப்பொழுது அந்த இடத்திலே நீங்கள் மிகவும் அழகாய் கடந்து வருவீர்கள் கைகளை உயர்த்தி ஒரு காலையில் சொல்லலாம் நான் அருளும் வெளிச்சத்தினால் நீ இருளை கடந்து போவாய் இந்த காரியத்தை எப்படி நான் கடந்து போவேன் கடந்து போகிறதற்கு ஒண்ணுமே என்னிடத்திலே இல்லையே இந்த பிரச்சனையை இந்த சூழ்நிலையை எப்படி என்னால் தாண்ட முடியும் ஆனா ஆண்டவர் இந்த மாதம் தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார் இல்ல நான் உனக்கு வெளிச்சத்தை கத்தர் அனுப்புகிறவர் எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள் அந்த இடத்திலே தேவனுடைய வெளிச்சம் உங்களை தேடி வரும் அந்த சூழ்நிலையிலே கத்தருடைய வெளிச்சம் உங்களை தேடி வரும் அவர் வெளிச்சத்தை அனுப்பினதற்கு பிறகு அந்த இடத்திலே இருளுக்கு ஆண்டவர் அந்த இடத்திலே எந்த விதமான காரியமும் இருள் செய்யவே முடியாது கைகளை உயர்த்தி ஒரு மூன்று வீசை சொல்ல போகிறோம் கத்தர் அருளும் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போவேன் சொல்லுங்கள் அவர் அருளும் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போவேன் அவர் அருளும் வெளிச்சத்தினால் இருளை கடந்து போவேன் ஆமேன் சிலருடைய வாழ்க்கையிலே வந்து இந்த இருள் வெளியிலே எல்லாம் வெளிச்சமாக தான் இருக்கும் அப்படின்னா வெளியிலே இருள் இல்லை சிலருக்கு உள்ளான இருள் தன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு இருளிலே பிரகாசிக்க பண்ணுகிறது இருளிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் வெளிச்சம் வேலை இருக்கிறது சம்பளம் இருக்கிறது வீடு இருக்கிறது குடும்பம் எல்லாம் இருக்குது ஆனால் தனக்கே தெரியாமல் ஒரு இருளிலே நீங்கள் நடந்து கொண்டு வரலாம் ஆனால் நான் நம்புறேன் இந்த மாதம் ஒரு வெளிச்சத்தை கத்தர் உங்களுக்கு காண பண்ணுவார் அந்த வெளிச்சத்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார் அந்த மரண இருளிலிருந்து கத்தர் இந்த மாதம் வெளியிலே உங்களை கொண்டு வருவார் அந்த கடன் என்கிற இருளிலிருந்து கத்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார் கத்த வாக்கு கொடுக்கிறார் உன்னை சுற்றி எந்த இருள் தொடர்ந்து கொண்டு வந்தாலும் இந்த மாதம் கர்த்தருடைய வெளிச்சம் அந்த இடத்திலே வந்து